மேசராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த 2025 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். இந்த 2025ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன சாதக பலன்கள் நடக்கும், என்னென்ன பாதக பலன்கள் நடக்கும், மேசராசிக்காரர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு எந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும், இவருக்கு நடக்கக்கூடிய யோகங்கள் எப்படி இருக்கும் இந்த வருஷம், அதே மாதிரி இந்த 2025ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்கள் அதிர்ஷ்டகரமான வருடமாக மாற்றிக்கொள்ள செய்யக்கூடிய வழிபாடுகள், parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதாவது 2025 அப்படிங்கிறது 9ஆம் நம்பர், கூட்டுனா 9ஆம் நம்பரில் வரும். 9ஆம் நம்பர் அப்படிங்கிறது செவ்வாயுடைய நம்பர். Tamil வருஷத்தில் இந்த குரோதி வருஷத்துடைய ராஜாவும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். அப்போ முழுக்க முழுக்க செவ்வாயுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆண்டு. செவ்வாய் அப்படின்னால இயந்திரம், அதாவது இயந்திர மனித சக்தியை விட இயந்திரம் அதிகமாக இருக்கும். புதிய இயந்திரங்கள் உற்பத்தி நிறைய, அதாவது எல்லா இடத்துலையும் இயந்திரங்களுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கும். மனித சக்தியை குறைச்சி இயந்திரங்களுடைய பயன்பாடு அதிகமாக இருக்கும். புதிய இயந்திரங்கள் எல்லாம் இந்த வருஷம் நிறையா கண்டுபிடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய்னா பூமிக்காரகன், அதாவது நாடுகளுக்குள் எல்லை பிரச்சனைகள் நிறையா இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய்னா யார்? போலீஸு, இராணுவம், மிலிட்ரி எல்லாமே செவ்வாய் தானே. அப்போ செவ்வாய் அப்படிங்கும் பொழுது பல நாடுகளில் போர் பதற்றம், அதாவது எப்போ பார்த்தாலும் பதற்றம் படபடப்போடையே இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே மாதிரி செவ்வாய் அப்படின்னா புரட்சிக்காரகன், பல நாடுகளில் புரட்சி வெடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது செவ்வாய் வந்து புரட்சிக்காரன், மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து புரட்சி செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி புரட்சிக்காரகன் செவ்வாய். அப்போ புரட்சி பல நாடுகளில் புரட்சி வெடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு. அப்போ இப்படிப்பட்ட இந்த 2025ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு குரு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். எதுக்கு அதிபதி? 9ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்துக்கும் அதிபதி. 9ஆம் இடங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம். 9ஆம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம் 12ஆம் இடம். இந்த 9க்கும் 12 கூடிய குரு 2ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். வாக்கு, தனம், குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானத்தில் போய் சஞ்சரிக்கிறார். எது வரைக்கும்? மே மாதம் வரைக்கும் தான். அது அந்த மே மாதம் வரைக்கும் குரு 2ல் சஞ்சரிப்பது யோகமான காலம். அதாவது தனஸ்தானம் 2ஆம் இடம், தனகாரகன் குரு. தனஸ்தானத்தில் தனகாரகன் உட்காந்தா அதாவது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி, வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு. குரு வந்து சுப நிகழ்ச்சிக்கு அதிபதி. அப்போ குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய அமைப்பு, குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு, தேவைக்கேற்ப பொருளாதார வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, திருமணம், குழந்தை பேறு, திருமணம் கைகூடக்கூடிய அமைப்பு, புதிய அதாவது குடும்பத்திலே புதிய உறுப்பினர்கள் சேரக்கூடிய அமைப்பு, குழந்தை பிறப்பு, கரு உண்டாதல், அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய அமைப்பு. மே மாதம் வரைக்கும் குரு 2ஆம் இடத்துல பிரமாதமாக இருக்கிறார்.
அதை தாண்டி பார்த்தீங்கன்னா, அதாவது தந்தை வழியில் அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, உயர்கல்வி, அது கல்வி சிறப்பு, முக்கியமாக கல்வி சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு, அந்த கல்விக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அந்த மே மாதத்திற்கு பிறகு குரு மூன்றாம் இடத்திலே மறைகிறார். மூன்றாம் இடம் என்பது 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானம். அதில் பார்த்தீங்கன்னா குருவுக்கு மூணாம் இடம் கோச்சாரத்தில் வந்து சரியில்லாத இடம். மூன்றில் குரு வந்த பொழுது தான் துரியோதனன் மாண்டது. அப்போ வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்க வேண்டும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து மூணாம் இடம். மூணாம் இடங்கிறது முயற்சி, வெற்றி, இளைய சகோதரம். மூன்றாம் இடம் என்பது ஒப்பந்தம், கையெழுத்து, கீர்த்தி, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்போ மூணில் குரு வந்தால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி மூணாம் இடம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி தடைப்படும். எதாக இருந்தாலும் முதல்ல தடைப்பட்டு அப்புறம் நடக்கும். எப்போ? மே மாதத்துக்கு பிறகு குரு மூணாம் இடத்துக்கு போனதுக்கப்புறம். அப்போ குரு மூன்றாம் இடத்துக்கு போகும் பொழுது எடுத்த காரியத்திலே தடை, தாமதம், இழுபறி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளைய சகோதர வழி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஒப்பந்தம், கையெழுத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். நம்பிக்கையின் பேரில் எதுவும் செய்யக்கூடாது மூணாம் இடத்துல குரு இருக்கும் பொழுது. அப்போ மே மாதத்திற்கு பிறகு வியாழக்கிழமை தோறும் குரு அல்லது தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய வேண்டும். குரு ஜீவசமாதிகள் சென்று வழிபடுவது, அதே போல் பெரிய பெரிய மகான் வழிபாடு செய்வதும் இந்த மூன்றாம் இடத்துல குரு நின்று பலன் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் ஏற்படுவதற்கு பரிகாரமாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு சனி. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2.5 வருஷத்துக்கு மாறக்கூடிய சனி. சனி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி இருக்குது. 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி இருக்குது, சனி பெயர்ச்சி இருக்குது, ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மார்ச் 29, அதாவது 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. மேசராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி, 10 தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கு அதிபதி, 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி, மூத்த சகோதரம் விரும்பி, அதாவது நம்ம அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு அதிபதி. 10க்கும் 11க்கும் உடைய சனி மார்ச் 29ஆம் தேதி வரை 11ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில். முக்கியமாக சனி என்பவர் தொழில்காரகன். அப்போ தொழில் வளர்ச்சி பிரமாதமாக இருக்கும். மூத்த சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், எண்ணிய எண்ணங்கள் எண்ணியபடியே நடக்கக்கூடிய அமைப்பு. என்ன நினைக்கிறோமோ, எப்படி என்ன எதை எப்படி நடக்கிறோமோ அதை அப்படியே நடக்கக்கூடிய அமைப்பு. 11ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறது. எது வரைக்கும்னா மார்ச் 29ஆம் தேதி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல போயிட்டு வர்றாரு. 12ஆம் இடங்கிறது ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட். ஒரு ராசிக்கு 12ல், ஒரு ராசியில் 2ல், இந்த 3 இடத்துலையும் சனி சஞ்சரிப்பது ஏழரை நாட்டு சனி. அப்போ ஏழரை நாட்டு சனி மேச ராசிக்காரர்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறாரு. அப்போ ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஸ்டார்ட் ஆகுறாரு. அப்போ சுப விரயங்கள் செய்ய வேண்டும். அறிவாளிக்கு வந்தால் சுப செலவு, முட்டாளுக்கு வந்தால் கர்ம செலவு. அப்போ கர்ம செலவை தவிர்த்து சுப செலவு ஆக்கணும். வீடு கட்டுறது, கிடா வெட்டுறது, காது குத்துறது, வீட்டை ரிப்பேர் பார்க்குறது, இந்த மாதிரியான சுப செலவு செய்யணும். அன்னதானம், ஏதாவது ஒரு அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சி நடத்தி சுப செலவாக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ல் சனி இருக்கும்போது செலவுகளை கட்டுக்குள்ளே வச்சுக்கணும். ஏன்னா சேமிக்க முடியாத சூழ்நிலையை உருவாக்கும், பர்ஸை காலியாக்கும், பர்ஸை பதம்பாக்கும். அதனால் செலவுகளை கட்டுக்குள் வைத்துக்கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது சின்ன குழந்தைங்களாம் சாங்குழந்தைகளுக்கு முழங்கால் செலவுன்னு இந்த மாதிரியான செலவுகளை அதிகப்படுத்தக்கூடிய சனியாக இந்த விரயச்சனி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 3ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சனி அப்படின்னா கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மேஷராசிக்காரங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனியோடைய சனி எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன் செய்யுமானா இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ இந்த ராகு திசை, சூரிய மகா திசை, கேது திசை, சனி திசை, இந்த மாதிரியான திசை நடக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் மேசராசிக்காரங்க. தேய்பிறை அஷ்டமி, அதாவது மாசத்துல ஒரு நாள் தான் வரும், பௌர்ணமி முடிஞ்சு 8வது நாள் வரக்கூடிய அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு விளக்கு போடணும். சனிக்கிழமையில் அசைவம் சாப்பிடக்கூடாது. கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை சனிக்கிழமையில் காகத்துக்கு வச்சுக்கிட்டு வரணும். இதெல்லாம் இந்த மார்ச் 29 2025க்கு பிறகு மேசராசிக்காரர்கள் செய்யும் பொழுது சனியுடைய தாக்கத்தை கெடுபலனிலிருந்து தாக்கத்திலிருந்து குறைத்து சனியுடைய கெடுபலனை குறைத்து நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சனியை பாசிட்டிவாக செயல்படுத்த வைக்கணும், அவ்வளோதான். அதாவது கருப்பாக ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, அன்னதானம் செய்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு கலர் செருப்பு, கொடை இதெல்லாம் தானம் செய்கிறது, இதெல்லாம் ஏழரை நாட்டு சனிக்கு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். அதை மார்ச் 29க்கு பிறகு சனியும் அனுகூலமற்ற நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது. ராகு உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அயன சயன போகஸ்தானம் விரயஸ்தானத்தில். பொதுவாக ராகு இந்த பாபகரகம் மறைந்து இருப்பது யோகம். 12ஆம் இடத்துல ராகு இருப்பது நன்மை. அதே போல் 6ஆம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானத்தில் கேது இருக்குவது யோகம். அது எது வரைக்கும், அதுவும் மே மாதத்துக்கும் அதுவும் ராகு கேது பயிற்சி இருக்குது. அப்போ 12ல் ராகு இருக்கும்போது வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்லாம் கைகூடி வரும். வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல வீடு ராகு இருக்கும்போது வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான ஏற்றுமதி இறக்குமதி செய்கிற தொழில் செய்கிறவங்களுக்கு யோகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் திருச்சலையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது 6ல் இருந்தாருன்னா எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அதாவது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு கோர்ட்டு கேஸ்லாம் இருந்தால் அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த மே மாதத்திற்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ராகு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பார். கேது உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருப்பார். பொதுவாக 5ஆம் இடத்துல கேது இருப்பது சிறப்பில்லை. ஏன் அப்படின்னா 5ஆம் இடங்கிறது என்ன? புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டை சொல்லக்கூடிய இடம், பூர்வீகத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ பூர்வீக சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஏழரை நாட்டு சனி தொட்டாவே இந்த கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு இழுக்கும். அப்போ சொத்து பிரச்சனையில் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை பண்ணும் இந்த 5ஆம் இடத்துல இருக்கிற கேது. புத்திர சம்பந்தமான விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பாட்டனார் வழியில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நம்மளுடைய சிந்தனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரக்தி மனப்பான்மையை சிந்தனையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஏதாவது பொறுப்பு பதவியில் இருக்கும்போது அந்த பதவி பொறுப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு போராட வேண்டி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 5ல் கேது இருக்கும் பொழுது விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். திங்கட்கிழமையிலே விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயிலே வழிபாடு செய்யும் போது இந்த கேதுவுடைய கெடுபலன் குறையும். 11ஆம் இடத்துல ராகு இருப்பது ராஜயோகம். அதாவது பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு முன்பகுதி குருவும் அனுகூலமாக இருக்கும் மே மாதம் வரைக்கும், சனியும் மார்ச் 29 வரைக்கும் பிரமாதமாக இருக்கும். பிற்பகுதியில் உங்களை தாங்கி பிடிக்கிறது, உங்களை இது எல்லா பலன்களையும் மீறி நல்ல பலன்களை ராஜயோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு இருப்பார். 11ஆம் இடத்துல குரு பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வையில் கும்பத்தை குரு பார்ப்பார். அப்போ குருவுடைய பார்வையில் கும்பத்திலே 11ஆம் இடத்திலே ராகு இருப்பார். ராகுன்னா பிரம்மாண்டம். 11ஆம் இடத்துல எந்த கிரகம் தீமை செய்யாது, நன்மையை செய்யும். அதுவும் குருவுடைய பார்வையோடு இருக்கும் பொழுது மிக மிக நன்மை செய்யும். அப்போ ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். 11ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா நினைச்ச காரியம் நினைச்சபடி நடக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வெளிநாடு சம்பந்தமான யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது பிற மதத்தவர், அதாவது உங்களுடைய தாய்மொழி இல்லாத பிறவங்க அந்நியர்களால் ஆதாயம். உங்களுடைய நீங்கள் உங்கள் இனம் இல்லாமல் வெளி அந்நியர்களால் ஆதாயம் அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான யோகம், வெளி ஏற்றுமதி இறக்குமதி செய்ய தொழில் செய்கிறவங்களுக்கு யோகம், வண்டி வாகனங்கள் கனரக வாகன தொழில் செய்பவர்களுக்கு யோகம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான தொழில், நவீன தொழில்நுட்பம் செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாமே யோகம். 11ஆம் இடம் அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் இல்லையா? நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய ராகுவாக இருப்பார் 11ஆம் இடத்துல ராகு. அப்போ ராகு அப்படின்னா மூத்த சகோதர வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, சித்தப்பா வகையில் அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் புகழ் பெறக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த யூடியூப் வச்சுருக்கிற இந்த மாதிரியான விஷயங்களில் புகழ் பெறக்கூடிய அமைப்பெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. முற்பகுதியில் இந்த வருஷத்தோட முற்பகுதியில் குருவும் சனியும் ஃபேவரட்டாக இருப்பார். இந்த வருஷத்துடைய பிற்பகுதியில் ராகு எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு நற்பலன்களை இந்த 2025ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு வாரி வழங்கப் போகிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.